நற்செய்தி வாசகம் கிறிஸ்து நீச்சம் அடைந்து கடவுளின் பலப்புறம் அமர்ந்தார் தூய நற்செய்தியிலிருந்து வாசகம் அதிகாரம் பதினாறு முதல் இருபது அக்காலத்தில் இயேசு பதினோருவருக்கும் தோன்றி அவர்களை நோக்கி உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்திய பறைசாற்றுங்கள் நம்பிக்கை கொண்டு திருமுழுக்கு பெறுவோர் மீட்பு பெறுவர் நம்பிக்கையற்றவரோ தண்டனை தீர்வு பெறுவர் நம்பிக்கை கொண்டோர் அனைவரும் பின்வரும் அருளும் அடையாளங்களை செய்வர் அவர்கள் என் பெயரால் பெயர்களை ஓட்டுவர் புதிய மொழிகளை பேசுவர் பாம்புகளை தம் கையால் பிடிப்பர் கொல்லும் நஞ்சி குடித்தாலும் அது அவர்களுக்கு தீங்கிழைக்காது அவர்கள் உடல் மீது கைகளை வைக்க அவர்கள் குணமடைவர் என்று கூறினார் இவ்வாறு அவர்களோடு பேசிய பின்பு ஆண்டவர் வரியேசு மின்னேற்றம் அடைந்து கடவுளின் வலப்புறம் அமர்ந்தார் அவர்கள் புறப்பட்டு சென்று எங்கும் நச்செய்தி பறைசாற்றினார்கள் ஆண்டவரும் உடனிருந்து செயல்பட்டு நிகழ்ந்த அரும் அடையாளங்கள் அவர்களுடைய வார்த்தையை உறுதிப்படுத்தினார் இது கிறிஸ்துவின் நற்செய்தி கிறிஸ்துவே மக்கு புகழ்